பாப்பனா அவ்வளவுதான். நீங்க சொன்னா முடிஞ்சு போச்சு. யார் வேற யாரும் ஓட்டு போட முடியாது. நீங்க சொன்னா முடிஞ்சு போச்சு. அந்த வகையில நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என் தம்பிகள், குறிப்பா தம்பிகளா, நாளைக்கு நாளன்னைக்கு 2 நாள் உங்களுடைய வேலை வீடு வீடா போ, வீடு வீடா போ, ஊர் ஊரா போ, பக்கத்து ஊர் அந்த ஊர் மாமா மச்சான் எல்லாம் போய், ஏன்னா திமுக ஒருத்தர் இருக்க போறது இல்லை, எல்லாம் ஓடி போயிட போறான். நாளைக்கு 6 மணிக்கு மேல சாயங்காலம் நீங்க தான் இருக்க போறீங்க, வேற யாரும் இருக்க போறது இல்லை. ஒட்டுமொத்தமா அத்துணை வாக்குகளும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி. 500 1000 கொடுத்து ஆடு மாடு ஏத்துற மாதிரி வண்டியில ஏத்திட்டு போறேன். 1000 ரூபாயா? 1000 ரூபாயா? தப்பா சொல்றாங்க. இதெல்லாம் இதுதான் அரசியல், இதுதான் தேர்தல். இதுக்கப்புறம் அவ்வளவுதான். இப்படிதான் அவங்க அரசியல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நான் மீண்டும் சொல்றேம்மா, தமிழ்நாடு முழுவதும் உங்களை நம்பி இருக்கு, உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. உங்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமான ஒரு வாக்கு. தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு. நீங்க போடுற ஓட்டு உங்க பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் நாளைக்கு படிக்கணும், படிச்சு வேலைக்கு போனோம்னா இன்னைக்கு நீ போடுற ஓட்டு தான் அதுலதான் இருக்கு. அதனால இது திமுக காரன் காசு கொடுத்தான், என் மனசாட்சி உறுத்துது, நான் ஒரு ஓட்டு மட்டும் அவனுக்கு போட்டுறேன், மீதி ஓட்டுலாம் மாம்பழத்துக்கு போடுவேன், அந்த எண்ணமும் உங்களுக்கு வரக்கூடாது. தப்பி தவறி அப்படிலாம் பண்ணிட போற, ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது, அவனுக்கு. ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. இங்க கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காது. மான மரியாதைக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய கூட்டணி நமக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு, அருமை நண்பர் அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய ஒரு பொதுக்கூட்டம், முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள், அருமை நண்பர் TTV Dinakaran அவர்கள், வாசன் அவர்கள், தேவநாதன் அவர்கள், AC Shanmugam அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை தலைவர்கள்.